பற்றி எழுதாத கவிஞருண்டா? அத்தை மகள் இல்லாத இளைஞருண்டா? அவளை பற்றி எழுதாத கவிஞருண்டா? என் அத்தை மகளுக்காக ஆசையாய் எழுதிய கவிதையோடு ஆடலோடு பாடலை தர காத்திருக்கிற ரசிகர்களே, அன்பே, நான் பிறக்கும் போதே உன் பேரை சொல்லி பிறந்திருப்பேன். எனக்கு பேச தெரிந்திருந்தால். நீ சிரிக்கும் போது சித்திரம் வரைந்திருப்பேன். எனக்கு வரைய தெரிந்திருந்தால். I love you சொல்லித்தான் புது கவிதை, அலட்சியப்படுத்தாமல் கொடு மனதை. உன் இதயத்தில் எனக்கென்று இடம் கேட்டேன், எனக்கிடம் தருவரை உன்னை விடமாட்டேன். ஆபாசம் காட்டி உன்னை தொடமாட்டேன், அடுத்த பெண்ணை பார்த்தும் நான் கெடமாட்டேன். கவர்ச்சி வலை விரித்தாடு விழமாட்டேன், என் கண்மணியை உன் இதயம் விட்டு எழமாட்டேன். காதல் வசப்பட்டு போனேன் உன்னிடத்திலே, நீ காதலை சொல்ல மறுப்பதேன் என்னிடத்திலே. இதயத்தை கொடுத்து விட்டேன் உன்னிடத்திலே, அதை எடுத்துக்கொள்ள சொல்லிடாதே என்னிடத்திலே. காதல் வந்த நாள் முதலாய் ஓடி வருகிறேன், என் கண்மணி நீ வேண்டுமென தேடி வருகிறேன்.
ஆ ஆ.
சம்மதித்தால் தாலியோடு போடி வருகிறேன், இல்லை சபக்குழிக்கே உயிரோடு ஓடிவிடுகிறேன்.
சம்மதம் இல்லை, சம்மதம் இல்லை.